தமிழ்நாட்டை சார்ந்தவர். கர்நாடக இசை கலைஞர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி திரைப்படங்களில் பல பாடல்களை பாடியவர். காளி திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர். 12 வயது வரை இந்தியாவின் பல பகுதிகளிலும் அமெரிக்காவிலும் இசை நிகழ்ச்சிகள் மற்றும் வானொலி தொலைக்காட்சிகள் நடத்தியவர். Thanjavur S Kalyanaraman, T Brinda, Pandit Manikba Thakurdas ஆகியோரிடம் சங்கீதம் கற்றவர். தமிழ் சினிமாவின் முக்கியமான முன்னணி பாடகர். மாபெரும் பின்னணி பாடகி Anuradha Sriram அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பின்னணி பாடகி Anuradha Sriram அவர்கள் 1970ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். Anuradha Sriram அவர்கள் தமிழ் திரைப்படத்துறையின் வாயிலாக சினிமா பாடகியாக அறிமுகமானார். அதற்கு முன்பு குழந்தை நட்சத்திரமாக காளி படத்தில் ரஜினிகாந்த் அவருடன் நடித்திருந்தார். 1995ஆம் ஆண்டு AR Rahman இசையமைத்த மலரோடு மலருங்கு என்ற பாம்பே திரைப்பட பாடலின் வாயிலாக அறிமுகமானார். இந்திரா திரைப்படத்தில் இனி அச்சம் அச்சம் இல்லை என்ற பாடலை முதன் முதலில் தனித்து பாடினார். அதன் பிறகு மின்சார கனவு திரைப்படத்தில் அன்பென்ற மலையிலே பாடல், ஜீன்ஸ் திரைப்படத்தில் அன்பே அன்பே பாடல் உள்ளிட்ட பல்வேறு பாடல்களை பாடியுள்ளார். தேவா இசையில் வாலி திரைப்படத்தில் இவர் பாடிய நிலவே கொண்டு வா என்ற பாடல் மெல்லிசையும் துள்ளலும் கைகோர்த்த இசைக்குரல் வடிவமாக அமைந்தது. வெற்றி கொடிகட்டு திரைப்படத்தில் பாடிய கருப்புத்தான் எனக்கு பிடிச்ச கலரு பாடல் கருப்பாக இருப்பதை தாழ்வு மனப்பான்மையோடு உணரும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் பாராட்டையும் நன்றியையும் அனுராதாவுக்கு வாங்கி கொடுத்தது. எஸ். ஜே. சூர்யா இயக்கிய விஜய் நடித்த குஷி திரைப்படத்தில் ஹரிஹரனுடன் இணைந்து பாடிய ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன் என்ற பாடலும், இளையராஜா இசையில் கண்ணுக்குள் நிலவு படத்தில் ஜேசுதாஸ் அவருடன் பாடிய ஒரு நாள் ஒரு கனவு என ஆரம்பிக்கும் பாடலும், ஹரிஹரன் அவருடன் இணைந்து பாடிய ரோஜா பூந்தோட்டம் படத்திலும், சொக்கத்தங்கம் படத்தில் என்ன நெஞ்சே நீ என்ன நெஞ்சே என ஆரம்பிக்கும் பாடலும், கில்லி திரைப்படத்தில் அப்படி போடு போடு என்ற பாடலும், தீனா இசையில் திருப்பாச்சி திரைப்படத்திலும் புஷ்பவனம் குப்புசாமி அவருடன் இணைந்து பாடிய அப்பம் பண்ணுன தப்புல என்ற பாடலும், இமான் இசையில் கிரி படத்தில் டேய் கையை வச்சுக்கிட்டு சும்மா இருடா என்ற பாடலும், பரத்வாஜ் இசையில் ஜெமினி படத்தில் ஓ போடு ஓ போடு என ஆரம்பிக்கும் பாடலும், ஆதி திரைப்படத்தில் ஒல்லி ஒல்லி இடிப்பே ஒட்டியானம் எதுக்கு என்ற பாடலும் போன்ற பல திரைப்பட பாடல்கள் அவர் பாடிய பாடல்கள் ஹிட்டான பாடல்களாகும். என்றும் உலக தமிழ் ரசிகர்களால் பாடப்படும் மாபெரும் பாடலாக இந்த பாடல்கள் இருக்கின்றன. இவருடைய கணவர் ஸ்ரீராமுடன் இணைந்து 5 ஸ்டார் திரைப்படத்திற்கு இசையும் அமைத்துள்ளார். Anuradha Sriram அவர்கள் சினிமாவில் பல பாடல்கள் பாடியதற்காக பல விருதுகள் அவர் பெற்றுள்ளார். சிறந்த பின்னணி பாடகிக்கான தென்னிந்திய பிலிம்பேர் விருது ஜெமினி திரைப்படத்தில் பாடியதற்காக 2004ஆம் ஆண்டு விருது வழங்கப்பட்டது. 1996ஆம் ஆண்டு சிறந்த பெண் பின்னணி பாடகருக்கான தமிழ்நாடு அரசு விருது வழங்கப்பட்டது. 1996 அதே ஆண்டு டாக்டர் ஜே ஜெயலலிதா திரைப்பட விருது வழங்கப்பட்டது. 1996 அதே ஆண்டு சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான அஜந்தா விருது வழங்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டு சிறந்த இசை தொகுப்பிற்கான வீடியோகான் திரை விருது வழங்கப்பட்டது. 1999ஆம் ஆண்டு சிறந்த பின்னணி பாடகருக்கான கர்நாடக மாநில அரசின் திரைப்பட விருது வழங்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தின் மூலம் தொழில்நுட்ப சிறப்பு விருது வழங்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு சர்வதேச தமிழ் திரைப்பட விருதும், 2004ஆம் ஆண்டு சிறந்த பின்னணி பாடகருக்கான மேற்கு வங்காள மாநில அரசு விருதும், 2006ஆம் ஆண்டு இசைத்துறையில் பங்களித்ததற்காக தமிழ்நாடு அரசு கலை மாமணி விருதும், 2012ஆம் ஆண்டு இசைத்துறையில் அவரின் பங்களிப்பிற்காக சத்யபாமா பல்கலைக்கழகத்தின் கௌரவ டாக்டர் பட்டமும் வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளும் கௌரவங்களும் பெற்றவர் Anuradha Sriram அவர்கள். Anuradha Sriram அவர்கள் 1997ஆம் ஆண்டில் சென்னை கேர்ள் என்ற இசைத்தொகுப்பினையும் வெளியிட்டுள்ளார். பிரபல பாடகரான ஸ்ரீராம் பரசுராம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஜெயந்த் மற்றும் லோகேஷ் என்கிற 2 மகன்கள் உள்ளனர். Anuradha Sriram அவர்கள் திரைப்பட பாடல்கள் மட்டுமல்லாமல் கர்நாடக இசை கச்சேரிகளையும் நடத்தி வருகிறார். இவர் இதுவரை 1000க்கும் மேற்பட்ட இசை கச்சேரிகள் நடத்தியுள்ளார். இவர் அனைத்து மொழிகளிலும் சேர்த்து சுமார் 4000 பாடல்கள் பாடியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தொலைக்காட்சி தொடர்கள், தொலைக்காட்சி தொகுப்பு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். 2006ஆம் ஆண்டு Airtel super singer நிகழ்ச்சியில் விஜய் தொலைக்காட்சியிலும், 2010ஆம் ஆண்டு சூப்பர் சிங்கர் ஜூனியர் பகுதி 2வில் விஜய் டிவியிலும், 2011 முதல் 2012 வரை ஐடியா ஸ்டார் சிங்கர் பகுதி 6இல் ரஷ்யா நெட் தொலைக்காட்சியிலும் மலையாளத்தில், 2013ஆம் ஆண்டு சன் சிங்கர் ஷோவில் சன் டிவியிலும், 2013ம் ஆண்டு சூர்யா சிங்கர் சூர்யா தொலைக்காட்சியிலும் மலையாளத்தில், 2013ஆம் ஆண்டு சன் சிங்கர் ஷோவில் தமிழ் தொலைக்காட்சியிலும் பகுதி 2வில் கலந்து கொண்டார். 2013ஆம் ஆண்டு சிங்கர் சூர்யா சிங்கர் நிகழ்ச்சியில் சூர்யா தொலைக்காட்சியில் மலையாளத்தில் பகுதி 2வில் கலந்து கொண்டார். 2014ஆம் ஆண்டு Sunfeast delicious star singer 7 ஷோவில் ஏசியா நெட் தொலைக்காட்சியில் மலையாளத்தில் கலந்து கொண்டார். 2014, 2015 ஆகிய ஆண்டுகளில் சன் சிங்கர் நிகழ்ச்சியில் சன் டிவியில் பகுதி 3இல் கலந்து கொண்டார். 2015ஆம் ஆண்டு சூர்யா சேலஞ்ச் நிகழ்ச்சியில் சூர்யா டிவியில் மலையாளத்தில் குழு தலைவராக இருந்தார். 2016ஆம் ஆண்டு சன் சிங்கர் நிகழ்ச்சியில் சன் டிவி தொலைக்காட்சியில் பகுதி 4இல் கலந்து கொண்டார். 2016-17இல் சன் சிங்கர் நிகழ்ச்சியில் சன் டிவியில் பகுதி 5இல் கலந்து கொண்டார். 2018ஆம் ஆண்டு சூப்பர் சிங்கர் பகுதி 6இல் விஜய் தொலைக்காட்சியில் கலந்து கொண்டார். 2019ஆம் ஆண்டு டாப் சிங்கர் நிகழ்ச்சியில் பிளவர்ஸ் தொலைக்காட்சி சார்பாக மலையாளத்தில் கலந்து கொண்டார். இவ்வாறு பல தொலைக்காட்சி ஷோக்களிலும் நடுவராகவும் கலந்து கொண்டார். 1995ஆம் ஆண்டு சினிமாவில் பாடல்கள் பாட ஆரம்பித்த Anuradha Sriram அவர்கள் 2024 இன்று முதல் அவர் மொத்தம் 4000 பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். 90களில் 2000களில் இவர் எந்த திரைப்படத்தில் பாடல்கள் பாடினாலும் அந்த பாடலும் ஹிட்டாயிருக்கின்றன, அந்த திரைப்படங்களும் ஹிட்டாயிருக்கின்றன. அந்த அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட் சிங்கராக தமிழ் சினிமாவில் உயர்ந்து நிற்பவர் மாபெரும் பாடகி Anuradha Sriram அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.